கடவுளை தேடி நீங்க போக வேண்டாம், கடவுளே உங்களை தேடி வருவாரு. அப்பேற்பட்ட அமைப்பு கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீனாட்சி ஜோதிடம் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நான் டாக்டர் அமுதா மீனாட்சி. விருச்சிக ராசிக்கு 2026ல கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 1ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல இருக்காங்க. 2ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்துல இருக்காங்க. முயற்சி ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியத்துல இருக்காங்க. 7ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துல இருக்காங்க. அஷ்டமஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புத பகவான் 2ஆம் இடத்துல இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் 7ஆம் இடத்துல இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் 2ஆம் இடத்துல இருக்காங்க. 4ஆம் இடத்துல ராகு பகவானும் 10ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்காங்க. விருச்சிக ராசிக்கு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா 4ஆம் இடத்துல ராகு பகவான். பொதுவா 4ஆம் இடத்துல நிழல் கிரகங்கள் ராகு பகவானோ அல்லது கேது பகவானோ இருக்கும்போது நீங்க போய் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட வேண்டாம், கடவுளை போய் பார்க்க வேண்டாம். கடவுளே உங்களை தேடி வந்து அனுகிரகம் செய்வாரு. அப்பேற்பட்ட ஒரு கிரக அமைப்பு தான் உங்களுக்கு இப்ப இருக்கு. கடவுளே உங்களுக்கு அனுகிரகம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கும்போது வேற என்ன இதை விட உங்களுக்கு வேணும்? எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகும். நீங்க தான் அதிர்ஷ்டம் பெற போறீங்க, வெற்றி பெற போறீங்க, எல்லாத்துலயுமே சக்சஸ் ஆக போற ராசிக்காரங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. குறிப்பா எந்த கடவுளோட அனுகிரகம் அப்படின்னா ஹனுமான் மற்றும் விநாயக பெருமான். முழு முதற் கடவுளான விநாயக பெருமானும் ஹனுமானும் தான் உங்களுக்கு முழு அனுகிரகமும் செய்ய போறாங்க. சரி, இது எப்படி நடக்கும், அவங்களோட அனுகிரகம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா உங்க செல்லுல அவங்களோட போட்டோஸ் வரலாம், விநாயகர் அல்லது ஹனுமானோட போட்டோஸ் வரலாம், அந்த கோயில் சம்பந்தப்பட்ட பத்திரிகைகள் வரலாம், அந்த கோயிலுக்காக டொனேஷன் கேட்டு யாராவது வீட்டுக்கு வருவாங்க, அவங்களுக்கு கண்டிப்பா உங்களால முடிஞ்ச டொனேஷனை கொடுங்க. ஹனுமான் விநாயக பெருமானோட கீ செயின், அவங்க பிக்சர்ஸ், அவங்க ரிலேட்டடா உள்ள கிளாத்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஹனுமான் விநாயகர் ரிலேட்டடாவே உங்க லைஃப்ல நடக்கும். அப்படி நடக்குது அப்படின்னாலே நீங்க புரிஞ்சிக்கலாம் அந்த கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு. நீங்க அவங்கள வணங்கும் போது இன்னும் அதிகப்படியான ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். சோ இதை மட்டும் தவறாம பண்ணுங்க. ஹனுமானையும் விநாயகர் பெருமானையும் விடாம புடிச்சுக்குங்க. அடுத்து 5ஆம் இடத்து சனி பகவான். செஞ்ச தப்புக்கு கரெக்டான பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி நம்ம செய்யற நல்லதுக்கும் நமக்கு தக்க சன்மானம் கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். தராசு முள்ளு அங்கங்க நகலாது, கரெக்டா இருக்கும்.
இப்போ உங்களுக்கு பூர்வ புண்ணியம் வேலை செய்யும். உங்க முன்னோர்கள் செஞ்ச புண்ணியங்கள் உங்களுக்கு இப்ப கிடைக்கும். அவங்களோட ஆசீர்வாதம், அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பா இப்ப கிடைக்கும். நீங்க உங்க முன்னோர்களை வழிபடணும். உங்க தாத்தா பாட்டி ஆகட்டும், அவங்களோட வழி வந்தவங்க எல்லாரையுமே நீங்க இப்போ வழிபடணும். அது உங்களுக்கு இன்னும் நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். குல தெய்வத்தோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு தவறாம பண்ணுங்க. அதே போல விருச்சிக ராசிக்காரங்க வீட்டுல பாம்பு நடமாட்டம் இருக்கும். பாம்புகளை பாப்பீங்க. அதனால பிரச்சனைகள் ஒண்ணும் இருக்காது. அம்மன் வழிபாடும் செய்யுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தெய்வத்தோட அனுகிரகத்தை பத்தியும் பாம்பு வர்றதை பத்தியும் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். என்னோட சேனல்ல போய் அந்த வீடியோவையும் பார்த்துக்கோங்க. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்கு. இந்த வருடத்தோட துவக்கத்துல 2ஆம் இடத்த குரு பகவான் பார்வை வேற இருக்கு. அதனால பண வரவு நல்லா இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாவே இருக்கும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. தாயாரோட ஆதரவு உங்களுக்கு இருக்கும். தாய்க்கும் உங்களுக்கும் உள்ள பாண்டிங் நல்லா இருக்கும். சுப செலவுகள் எல்லாமே உங்களுக்கு சுப செலவுகளா இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, குடும்பத்தாரோட ஆசைகளை நிறைவேற்றுவது போன்ற எல்லாமே சுப செலவுகளாகவே இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, ட்ரீட்மெண்ட்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருடம் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா இருக்கும். ஹை மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. நீங்க நினைச்ச காலேஜ்ல உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். வெளிநாட்டுல போய் படிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். விருச்சிக ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி ஃபுட் கான்சியஸா இருப்பீங்க, ஹெல்த் கான்சியஸா இருப்பீங்க. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி பூஸ்டப் பண்ணுவீங்க. இனிமே எல்லாருமே விருச்சிக ராசிக்காரங்கள உள்ள எல்லாருமே வாக்கிங் போறது, ஜிம்முக்கு போறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. உங்க ஹெல்த்தை நல்லா பாத்துக்கிடுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல நிறைய வேலைப்பளு இருக்கும். உங்க வேலையை பார்க்கறது மட்டும் இல்லாம அடுத்தவங்க வேலையும் சேர்த்து உங்க தலையில போடுவாங்க. அதையும் நீங்க பார்த்து முடிப்பீங்க. அதனாலேயே உங்களுக்கு ரொம்ப டயர்டா ஃபீல் ஆகும். இவங்க என்ன வேலை கொடுத்தாலும் பெர்ஃபெக்டா முடிச்சிருவாங்க. இவங்கள மாதிரி ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. இப்படி சொல்லி சொல்லியே உங்க தலையில எல்லா வேலையும் கெட்டிடுவாங்க. சோ மத்தவங்க உங்ககிட்ட காரியம் சாதிக்கிறதுக்காகவே உங்களை புகழுற மாதிரி பேசி எல்லா காரியத்தையும் சாதிச்சிருவாங்க. புகழ்ச்சிக்கு மயங்காதீங்க, ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமா கவனம் செலுத்துங்க. மொபைல் போன் பாக்குறது, அன்டயத்துல தூங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. ஜங்க் ஃபுட் எல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. இந்த 2026 உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.